குருவே சரணம். சொற்றுணை வேந்திய நற்றுணையே நாடுவதன் நலம் விரும்பிய நாதகமே மேவது யான்றும் விளம்பிடும் விகிர்தனமே விண்ணை பெயர்த்து வண்ணம் காட்டும் வளமே நிந்தனையாள வீடு பேறு தந்து வளர்க்கும் தானம் தொடுப்பான் தன் விதனப் பொருவே காவத் திரும்பும் கனியமுதின்னப் பெருவே காத்திருந்தும் கண் அயர்ந்தன கனை பேராயிரத் தொகுப்பே துருவே. பிதுதுங்க மாதத்துப் பிணைவாரை பதித்த நன்வேதத்தும் இறங்கியவன் சொல்ல உடுத்தனவும் உன்பின் மறைய மறுத்தாள்வதால் மாயங்களின் இருப்பில் மலர்வையம் வளர்ப்போம் தீரப் பெருவளையம் பெறுவார் துகையே மாதே மலர்வைகும் தொழுவே. உலர் நாட்படை சேர்ந்திட திசையரும்பும் சிற்றுடையாளனை நற்ற வேற்பிரி கொண்ட வேலம் விளிர நற்றுளவும் பிணைய பொறுத்தான் பன்னிகிர் வேந்தன் அயன நிலைப்பான் ஆயரு வகுநிலையந்தன் ஓகப் பேராணை கொண்டு ஓர் வினையேற்று மருந்துயரப் போம் பார்த்தா பாதத் திருவிளக்கும் கண்ணீரும் கதர்நிகண்டு பொன்தரும் சிவபேறு ஒக்க நிலை பெறும் மனைய மார்பிந்தேந்த திருவும் ஓர்வினை என்று ஒட்டாமல் கோட்டகம் கூடிய நாகரீகம் துருப்பிடித்த இரும்பும் துப்புரவு காட்டுமோ அடம்பிடித்து அருந்திட ஆனந்தம் பெருகுமோ உறவு விடுத்து உய்தவன் உட்புறவுதானோ தான் விடுத்த கண்ணீரும் தணலாகுமோ. கருவியில் ஒளிந்திருந்த ஓங்கார நாதம் கருவுனுள் புதைந்த பொய்யா நூதனை நூற்றம் நிலையப்படும் நர்த்தனவாதம் போற்றுடை பற்றிய பதியும் நலவிரதமோ. உணர்வுகள் விளையும் வித்தகத்தில் பாலுணர்வுகள் பறியப்படுவதும் நாமச்சந்தத்தில் எழிலுணர்வு இட்டு வைத்து பொத்தின புழக்கத்தில் புறனுருவார்கள் பிழையப் பொருந்தும் உச்சமோ. நாடுவதும் நலம்தான் தானே இருந்த சுகம் தாண்டுவதும் தையல் நிறைந்தன மேகம் முகட்டுக்குள் மூடிய பலவித பார்வைகள் சாயங்களாகும் சாணக்கியர் விடுத்த தந்திரமோ.
பிணையப் பேர் போற்றும் பகர்நிலை அனையப் போர் அகற்றும் ஆலிலை வளையம் வருவார் நிறைந்தன சோலையும் சுயலாபங்கள் காக்கும் சுனந்தார் சுரப்பினைக் காட்டும் துடிப்பும் துன்முறு இருவிழியும் தூர நகர்ந்து வழியும் வார்த்தை விடுபட்டு வெளிற வேதனைக்கும் விருப்பமோ விண்ணளந்தான் வியப்புக்குள். காலை பணியும் கணியன் பூங்குன்றனார் விடுத்த தமிழும் தாம்தான் தரணியை ஆளும் அந்தணந்தச் சொற்களுக்குள் நுழைந்திடாது தாதனார் விட்டுச் சென்ற தமிழும் அமுதமே. பிறையாற்றும் பணைசாற்றிப் பன்நிமிர் தேகவரை விடுத்துத் தென் பொதித்த நற்பனை தேரையர் வழுத்த பிறப்புக்கும் யான்தானோ வேலேந்திய செல்லப்ப நாயனார் பெயர் கொடுத்துத் தழுவிய நாத கரணமோ. பழைய தூவப் பிறந்தன பிழைய நொய்யார் பரந்தன புழைய பூர்வமும் பரப்பின பதைய பகற்றும் நேதகை நித்தன் நிலையிருப்பின நாதனை உய்ய புரம்பின புனித பூக்களாய் சேவித்த செம்பொன்னார் திருவடியாம் குருவடிச் சரணம். குருவே சரணம். குருவடிச் சரணம். குரு திருவடி போற்றி.